Hello friends, welcome to Selviyin Samayal. நம்ம வீட்டில் நேத்தி கொடுவா மீன் குழம்பு வச்சுருந்தோம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா செவரொட்டி வாங்கியிருந்தாங்க. செவரொட்டி பார்த்திங்கன்னா ஒன்று கிடச்சிது. இது பிளட்டெல்லாம் நமக்கு நல்லா கிடைக்கும் இதை சாப்பிட்டோம்னா. அதுமாரி இது ரொம்ப கிடைக்கிறதே ரேரு. நேற்று கிடச்சதுனால இது ஒன்று செஞ்சோம். அப்புறம் பையன் வந்து கொஞ்சம் நண்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இப்போ அதையும் செஞ்சுருக்கேன், நண்டு வறுவலும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தயிர் வீட்டில் உரக்குத்தி வச்சுருந்தேன். இப்போ இதுதான் நம்மளோட சண்டே சமையல். சண்டே அன்னைக்கு தான் வீட்டில் எல்லாருமே இருந்து எல்லோரும் ஒன்றா உட்காந்து நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு என்னென்ன விருப்பமோ, பசங்களுக்கு என்னென்ன விருப்பமோ அதேமாதிரி நான் செஞ்சு கொடுத்துருவேன். அதேமாதிரி பார்த்திங்கனாக்கா எல்லோரும் ஒன்றாவும் உட்காந்து சாப்பிடுவோம். இதுதான் நேற்று சண்டே ஸ்பெஷலாக செஞ்சுருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.